சுவாமியே காடு மலைகளிலே
Sabarimalai வழிபாடும் நீங்கள் கன்னிசாமியிலிருந்து ஆரம்பித்து படிப்படியாக போய் பல வருடங்கள் அவர் Sabarimalai போய் பல சாமிமார்களுடைய அனுபவங்களை பெற்றவர் தான் இன்னொருத்தரையும் வழி நடத்த முடியும். இன்னும்
ஈஸ்வரியே சுவாமி மாரே
ஓம் சுவாமியே கன்னிமூல கணபதியே. நான் இல்ல, என்னை சுத்தி இருக்கவங்க, என் குழந்தைங்க, என் மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் ஐயப்பான்னு வேண்டுங்க.
ஓம் சத்தியமான 18ஆம் வருகை.
ஐயப்போ ஐயப்போ
ஹலோ மக்களே வணக்கம். நான் உங்களோட அரவிந்த். 2024ஆம் ஆண்டு நம்மளோட முதலாவது வெளிநாட்டு பயணம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ இந்தியாவில் நிற்கிறோம். இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு நம்ம வந்ததுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தை மாதம் அப்படின்னு சொன்னாலே தெரியும் நிறைய பேருக்கு Sabarimalai யாத்திரை, அதாவது ஐயப்ப பக்தர்கள் வந்து இந்தியாவுக்கு உலகெங்கும் இருந்து வந்து அதிக அளவான பக்தர்கள் வரதை நாங்கள் பார்த்துருப்போம். ஸோ இலங்கையிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில ஐயப்ப சாமிமார் வந்திருக்காங்க, மாலை போட்டவங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து தான் நான் வந்து இங்கேருந்து இந்த Sabarimalai யாத்திரை பயணத்தை அவங்களோட சேர்ந்து பண்ண போகிறேன். அதே மாதிரி Sabarimalai சம்மந்தப்பட்ட சில வரலாறுகளையும் வந்து இந்த காணொலி சீரீஸில் உங்களுக்கு தரப்போகிறேன். கிட்டத்தட்ட 5-6 வீடியோஸ் வந்து இந்த Sabarimalai யாத்திரையில் வரப்போகுது. எல்லாத்தையும் கட்டாயமாக ஃபுல்லாக பாருங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்மளோட சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
சுவாமியே சுவாமியே படுத்த சுவாமியே காடு மலைகளிலே காத்து ரட்சிக்கணும் பகவானே. சுவாமிமார்களையும் அடியார்களையும் மறு குடும்பங்களையும் காத்து ரட்சிக்க வேண்டுமே. ஜோதி தரிசனம் திவ்ய தரிசனம் தந்தருள வேண்டுமே. ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுதனானந்த சித்தரங்களை ஐயப்ப சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே. ஐயப்போ ஐயப்போ சுவாமியே பகவானே
பகவதியே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஐயப்ப சுவாமிகள் வந்து அவங்க தங்கியிருந்த வீட்டில் இருந்து இப்போ ரெடியாகிறாங்க அவங்க மலைக்கு போகிறதுக்காக. ஸோ இங்கேருந்து அடுத்ததாக போய் இருமுடி கட்டுறது அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த இருமுடி கட்டுறதுனா என்ன, ஏன் அவங்க இருமுடி கட்டுறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நான் அவங்க போகிற அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து உங்களுக்கு கண்டினியூ பண்ணி எல்லாத்தையுமே காட்டுறேன் பாருங்க. இங்கே வரக்கூடிய பக்தர் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பஸ் ஒன்று எப்படியுமே ஹையர் பண்ணி அவங்க எல்லாருமே சேர்ந்து போகிறேன்னு யூஸ் பண்ணாங்க. ஸோ இலங்கையிலேருந்து மன்னார்லேருந்து வந்த அந்த ஐயப்ப பக்தர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பஸ் ஒன்று பிடிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இருமுடி கட்டுறதுக்காக நாங்கள் ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். அதுவும் வந்து ஸ்பெஷலாக இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னு சொன்னால் கொட்டப்பட்டு முகாம்னு சொல்லுவாங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய இலங்கை மக்களுடைய மறுவாழ்வு முகாம்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப பழைய கால ராமேஸ்வரத்துக்கு வந்து நாங்கள் அந்த நாட்களில் வந்த மக்கள் வந்து இந்த முகாமில் தான் வந்து வாழ்கிறாங்க. ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சாமிமார் எல்லாருக்குமே வந்து இருமுடி கட்டுறன்ற ஒரு நிகழ்வு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்றத வந்து நாங்கள் அடுத்ததாக பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேனர் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்து என்ன சொல்கிறது, இந்த மெய்யன்புடைய பக்தர்கள் நிகழும் மங்களகரமான சோப கிருது வருடம் என்கிற வியாழக்கிழமை அன்று மகர ஜோதி ஐயப்ப சுவாமிகளின் புனித யாத்திரையை முன்னிட்டு ரவி குருசுவாமி, பிரபு குருசுவாமி, இலங்கை மன்னர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் இவர் கூப்பிட்டு தான் வந்து நானே வந்து இந்த விஷயத்தை பார்க்கலாம், அதே மாதிரி இதை வந்து உங்களுக்கு காட்டலாம் அப்படின்றதுக்காக வந்தேன். பிரபு அண்ணான்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையிலேருந்து வந்தக்கூடிய சாமிகள் எல்லாருக்குமே வந்து குருசுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு ஒரு குழுவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குருசுவாமி இருப்பாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை மன்னார்லேருந்து வந்த அந்த குழுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் தான் குருசுவாமி.
ஓம் பத்ம குலமே, ஓம் சத்குருநாதனே, ஓம் மகரஜோதியே, ஓம் சத்குரு.
சாமி
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இலங்கை சாமிமார் எல்லாருக்கும் வந்து அவங்களுடைய இருமுடி கட்டுற அந்த விஷயம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
10 ரூபாயா பகவானை நினைச்சு நெய்யை எடுத்து ஊற்றணும். மொதல் வருஷங்காரவங்க சரியா? கன்னிசாமி எல்லாம் உங்களுக்கு நான் சொன்னேன் எப்படி சௌகரியமோ உட்காருங்கன்னு. அப்படி முடியலைன்னா என்ன மாதிரி உட்காருங்க. உங்களுக்கு ரைட் இருந்தாங்க. இந்த அந்த கையில் காய பிடிங்க. இந்தாங்க நெய் அந்த கையில் எடுத்து ஊற்றுங்க. ஐயப்பனை நினைச்சு ஊற்றுங்க. ஏன்னா சுவாமியே.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்மளோட ஐயப்ப சுவாமி பக்தர்கள் வந்தாங்க தானே மன்னார்லேருந்து. இந்த மன்னார்லேருந்து வந்த சுவாமிகளுக்கான குருசுவாமி இருக்கிறாரு, பிரபு சுவாமின்னு சொல்லி. ஸோ அவர்கிட்ட போய் வந்து இந்த ஐயப்ப சுவாமிக்கு ஏன் போகிறாங்க, அதே மாதிரி ஐயப்ப சுவாமிக்கு நெய் படைக்கிறதுக்கான காரணம், அதே மாதிரி இந்த இருமுடி பற்றின சில விஷயங்களை வந்து அவர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். வாங்க அவரோட போய் கதைச்சிட்டு அப்படியே நான் அந்த உலகம். வணக்கம் குருசாமி.
வணக்கம் சுவாமி.
நீங்கள் தான் வந்து இலங்கையிலேருந்து வர இந்த மன்னார்லேருந்து வர இந்த சுவாமிகளுக்கான குழுவுக்கு குருசாமியாக இருக்கிறீங்க.
அவங்கள வழி நடத்தி நான் வரேன்.
எத்தனாவது வருஷமாக நீங்கள் இது 20 வாரீங்க?
நான் 20 தடவையாக இவங்களை வழி நடத்தி.
உதாரணமாக அந்த குருசுவாமி, அதே மாதிரி கன்னி சுவாமி, அந்த மாதிரியான விஷயத்தை பற்றியும் ஒருக்கா சொல்லிருங்க. அப்படி
இப்போ குருசாமினா பல தடவைகள் Sabarimalai போய் வந்தவர், ஒரு அனுபவசாலி, அவரை குருசாமி என்று சொல்லப்படும்.
ஆ
இப்போ நீங்களும் பள்ளிக்கூடத்தில் படித்து மாஸ்டர் ஆகுறேன்டா நீங்கள் அந்த படிப்பை படிப்படியாக படித்து தெரிஞ்சு கொண்டிருந்தால் தான் ஒரு ஒரு ஆசிரியருடைய பட்டம் கொடுத்து அந்த ஆசிரியர் மற்றவங்களுக்கு விளங்கப்படுத்த முடியும். அதேமாதிரி Sabarimalai வழிபாடும் நீங்கள் கன்னிசாமியிலிருந்து ஆரம்பித்து படிப்படியாக போய் பல வருடங்கள் அவர் Sabarimalai போய் பல சாமிமார்களுடைய அனுபவங்களை பெற்றவர் தான் இன்னொருத்தரையும் வழி நடத்த முடியும், இன்னொருத்தருக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்க முடியும். Sabarimalai வழிபாடே நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும் என்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த வழிபாடு. அந்த 2 மாதங்கள் அவர் துறவு வேடம் போன்று துறவரமாக இதை கடைபிடிச்சி சன்னியாசியாக இருந்து அந்த 2 வருடம் 2 மாதங்கள் இருந்து அந்த ஒரு வருடத்தில் அவர் அந்த மலைக்கு போயிட்டு வந்தால் அவருக்கு இந்த 10 மாதம் செய்கின்ற செயல்பாட்டினுடைய சகலவிதமான துன்பங்களையும் போக்கி இறைவன் நல்ல ஆசிகள் கொடுக்கிறார் என்ற ஒரு ஐதீகம்தான். நாங்கள் துறவரம் போக முடியாது, எல்லாருமே குடும்பக்கார். அதனால் கண்டிப்பாக இந்த 2 மாதம் துறவரமாக நீங்கள் இருங்க இந்த 41 நாள் என்றதான் அது ஒரு ஐதீகமாக கருதப்படுது. இது எல்லா மதங்கள்லையும் உண்டு. கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, அந்த 41 நாள் அந்த விரதம் துறவரமாக இருந்து தான் இறைவனுக்கு பிடிக்கணும். இது இஸ்லாமிய மதங்களாக இருந்தாலும் சரி, அந்த 40 நாள் புத்த மதங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே மனிதனுடைய ஒழுக்கத்துக்காக சொல்லப்பட்ட ஒன்று.
அதே மாதிரி கன்னிசாமின்றது முதல் முறை போகிறவங்க.
முதல் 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 தடவையாக மாலை போட்டு Sabarimalai போகிறவரை கன்னிசாமி என்று சொல்லி அழைக்கிறாங்க. என்ன காரணம்னா, இந்த வழிபாட்டினுடைய உள்வாங்கலை அதை கருதுது. இந்த வழிபாட்டுக்கு அவங்கள உள்ள எடுக்கணுமென்ற ஒரே நோக்கத்துக்கு அந்த கன்னிசாமியை பக்குவமாக வழிநடத்தி அந்த கன்னிசாமிக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. பந்திலையும் பார்த்தீங்கன்னா முதலாவது அந்த கன்னிசாமிக்கு நாங்கள் சாப்பிட வைப்போம். என்ன காரணம்னா அவங்கள உள்வாங்கணுமென்ற நோக்கம் தான். ஏன் 20 மலை போகிற எங்கட சாமியில் ஐயப்பன் இருக்க மாட்டாரா, கன்னிசாமியில் தான் இருப்பார், அப்படியெல்லாம் ஒரு நோக்கமே கிடையாது. அது தவறுதான ஒரு புரிதல். சாமிமாருக்கு அது விளங்கணும். கன்னிசாமியை உள்வாங்கணும். இந்த ஐயப்ப வழிபாடு அவங்க பக்தியை உள்வாங்கணும், அந்த பக்தியை அவங்க ஏற்றுக்கொள்ளணும். நாங்கள் கணக்கெடுக்காம விட்டுட்டா அவங்க அடுத்த முறை அந்த மலைக்கு வரமாட்டாங்கன்றதுக்காக அந்த கன்னிசாமிக்கு முதலாவது மரியாதை, முதலாவது பந்தியில் சாப்பாடு இதெல்லாம் போட்டு அந்த பையன் சந்தோஷமாக அந்த வழிபாடை ஏற்றுக்கொள்ளணுமென்ற ஒரு நோக்கம் அந்த கன்னிசாமிக்கு முதல் உரிமை கொடுக்கப்படுது.
பேருணர்வே ஓம் பதுவினை அபிஷேகமே ஓம் கற்பூர பிரியரே ஓம்
கொடிகட்டு Sabarimalai க்கு யாரை காண சுவாமியை கண்டால்.
சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா ஐயப்பா சுவாமியே பகவதியே பகவானே தேவியே தேவனே ஈஸ்வரியே ஈஸ்வரியே
சுவாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவியே ஈஸ்வரனே ஈஸ்வரியே சுவாமி மாரே ஐயப்ப மாரே தேவன் மாரே
ஐயப்பன்மாரே சாமிமாரே தேவிமாரே.
வரதனே, ஓம் Sabarimalai சாசாவே, ஓம் சுவாமிமான் பெருமானே, ஓம் சுவைணு ஐக்கியமே, தர்ம சாசாவே, ஓம் நித்திய பிரம்மச்சாரியே, ஓம் நீலவஸ்திரதாரியே, ஓம் பேட்டை துள்ளும் பெரவே, ஓம் மாணவர்களை அளிப்பவனே, ஓம் சாசாவின் நந்தவனமே, ஓம் சாமியின் திரளவே,
சுவாமியே சுவாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே.
ரத்தனமே, பவனே, தேவியே, ஐயனே.
என்னன்னு சொன்னால் இந்த இப்போ இருமுடின்ற நிகழ்ச்சியை பற்றி தான் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கோம்.
சரி
இந்த ஐயப்ப மலைக்கு போகிறவங்க இருமுடி கட்டுறதுன்றது என்னது, அதே மாதிரி இருமுடிக்குள்ளே என்னென்ன வச்சு கட்டுறாங்க, தலையில் கொண்டு போகிறது அது என்னன்றதை கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கள்.
சரி சரி. சாமிமார்கள் எல்லாருமே வழக்கமாக இருமுடின்னு ஒன்றை கட்டி போகிறது உண்டு. அது என்னென்னா அந்த காலத்தில் சாமிமார்களுக்கு அது என்னத்துக்கு ஐதீகமாக கொண்டு வந்திருக்காங்கன்னா, பூஜைக்குரிய பொருட்கள், ஐயப்பனுக்குரிய பூஜை பொருட்களில் ஒரு முடியும், அவங்க உணவுப் பொருட்கள் காடுகளில் நடந்து போகும்போது அவங்க அந்த உணவை சாப்பிச்சு சாப்பிடணுன்றதுக்காக உணவுப் பொருட்கள் இன்னொரு முடியும், ரெண்டு முடியாக முன்னுக்கு பூசை சாமானும் பின்னுக்கு சமையலுக்குரிய சாமானும் வச்சு கொண்டு போவாங்க. அதுதான் அந்த அரிசி காய்கறிகள் எல்லாமே கட்டுறது. அதுதான் ஐதீகமாக செய்கிறாங்க. இப்போ ஐயப்பனுக்கு நெய் தேங்காய் நெய் நிரப்புவாங்க. அந்த நெய் தேங்காயில் பாருங்கள் 3 கண் இருக்குது. அதில் ஒரு கண்ணை குடைஞ்சி தண்ணியை வெளியே எடுத்துட்டு அதுக்குள்ளே அபிஷேக நெய்யை உருக்கி உள்ளே ஊற்றி காரக்கட்டையில் அடைச்சி அதை வெளியே வராத அளவுக்கு நல்லபடியாக தேனூர் சந்தனமெல்லாம் போட்டு பூசி ஒட்டிடுவாங்க. ஒட்டி பூசைக்குரிய சாமான் பேக்கெட்டில் இருக்கும். இதை எல்லாமே முன்முடியில் கட்டி ஐயப்பனுக்கு அந்த பூஜை சாமான் அங்கே கொண்டு போய் நாங்கள் பிரிப்போம். பிரித்து அந்த நெய்யை ஐயப்பனுக்காக அபிஷேகத்துக்கு அந்த நெய் போகும். பூஜை சாமானும் ஐயப்பனுக்காக போகும். அங்கே திரும்ப அந்த நெய்யில் ஒரு சொட்டு பிரசாதமாக எங்களுக்கு தருவாங்க. அதை இங்கே நாங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து மருந்தாக அதை பாவிப்போம். நோய் வந்த நொடி உள்ளாகளுக்கெல்லாம் அதை நாங்கள் கொடுக்கறது வழக்கமாக உள்ளது. அந்த அரிசியிலையும் ஒரு பொடி அரிசியை கொண்டு வந்து திரும்ப வீட்டில் படைப்போம்.
இப்போ ஐயப்ப சுவாமிக்கு இந்த நெய் படைக்கிறதுக்கான முக்கியமான காரணம் அதுதான். அவருக்கு இப்போ ஒவ்வொரு ஒரு பொருட்கள் இருக்குது, அதில் நெய் அபிஷேகம் செய்கிறதுக்கான.
நெய் அபிஷேகம். நெய் அபிஷேகம் என்னன்னு சொன்னால் மனிதனுடைய கோபம், மாயை, கர்வம், பொய், பொறாமை இதுகளெல்லாம் கடந்து நாங்கள் ஒரு மனிதனாக போகணுமன்றது அந்த நெய்யினுடைய தத்துவம். எங்களுக்கு பால் வச்சிருந்தா கெட்டு போயிடும், அது பழுதாகிரும், அதை பயன்படுத்தவே முடியாது 2 நாள் ஒரு நாளில். அதை தயிராக்குறாங்க. தயிராக்குனா அந்த தயிரும் ஒரு நாள் 2 நாளில் பழுதாகிரும். அந்த தயிரை என்ன செய்கிறாங்கன்னா அடித்து வெண்ணெய் எடுக்கிறாங்க. அதில் மூன்றாவதாக வெண்ணெய் வருது. அந்த வெண்ணெயும் வச்சிருந்தா கெட்டு போயிடும், மோராக்கிடும். அந்த வெண்ணெயை நெய்யாக உருக்கி எடுத்து அதை அந்த இதில் ஊற்றுனா அது பழுதாகாது. அதனால தான் அந்த ஐயப்பனுக்கு அந்த மகத்துவமான அந்த தூய்மையான நெய்யை கொண்டு போய் ஊற்றுறாங்க. பொய் கோபம் இல்லாமல், பொறாமை இல்லாமல், மத மாச்சரியம் இல்லாமல் இந்த நெய்யை கொண்டு போய் ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது எங்களோட மனதுகளில், உள்ளங்களில், எங்களோட வாழ்க்கையில் ஒரு தெளிவு கிடைக்குமன்றதுக்கு தான் அந்த நெய் அபிஷேகம் ஐயப்பனுக்கு முக்கியத்துவமாக கருதப்படுது.
Ayala.
பார்த்தீங்கன்னா அந்த இருமுடி இது முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அன்னதானம் ஒன்று இதே இடத்துல கொடுக்குறாங்க. அன்னதானத்துக்கு பாருங்க, இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாருமே சாப்பிட்றதுக்காங்க. இது அன்னதானம் ஒன்று கொடுப்பாங்களாம். அந்த இருமுடி இது முடிச்ச உடனே கொடுப்பாங்களாம்.
புலி தீர்த்தமே ஓம் உலகாளும் காவலனே ஓம் ஊமை கருத்தே ஓம் ஏகாந்த மூர்த்தியே ஓம் ஒளிரும் திருவிளக்கே பொது மறைபொருளே சுவாமியே கண்ட தெய்வமே கரிமலை இறக்கமே கரிமலை இறக்கமே ஓம் கரியிளத்தோடே கருப்பண்ண சுவாமியே ஓம் கலியுக வரதனே ஓம் கல்லிடும் குன்றே ஓம் கற்பூர ஜோதியே ஓம் காந்தமலை ஜோதியே ஓம் காளை கட்டி நிலையமே ஓம் குருதட்சிணை அளித்தவனே ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே ஓம் குருவின் குருவே ஓம் குலத்து குலைப்பாள.
ஓம் சகலகலை வல்லோனே, ஓம் சக்தி பூஜை கொண்டவனே, ஓம் சபரிக்கருள் செய்தவனே, ஓம் சபரி பீடமே, ஓம் சரங்குத்தியாலே, ஓம் சரண ஓச பிரியனே.
ஓம் மகாதேவ மகாத்மானம் மகாத்யானம் பராயணம் மகாபாவஹரம் தேவம் அகாராஜ நமோ நமः. சிவம் சாந்தம் சிவவேங்கடரம் நித்யம் சிகாராஜ நமோ நமः. வாகனம் ரிஷபோ யஸ்ய வாசுகி ரத்னபூஷணம் வாமே சக்திதரம் தேவம் அகாராஜ நமோ நமः. எத்திர எத்திர தேவ தத்ரவ்யாதி மகேஸ்வரः யோகு.
எங்க கார்த்தி? கார்த்தி எங்க? கார்த்தி வரிசையா போகணும். நீங்க வாங்க.
ஓம் சுவாமியே, கன்னிமூல கணபதியே, அச்சன்கோவில் அரசே, நெய்யபிஷேக பிரியனே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, வில்லாதி வீரனே, அச்சன்கோவில் அரசே, வன்புலி வாகனனே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே. என்ன வேண்டணும்னா, ஐயப்பா நான் இல்ல, என்னை சுத்தி இருக்கவங்க, என் குழந்தைங்க, என் மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் ஐயப்பான்னு வேண்டுங்க.
பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம். பள்ளிக்கட்டு Sabarimalai க்கு கல்லும் முள்ளும் காலுக்கு கட்டு சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. பள்ளிக்கட்டு Sabarimalai க்கு கல்லும் முள்ளும் காலுக்கு கட்டு சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. சபரிமலைக்கு சென்றிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
உன்னை பார்க்க வேண்டியே தவமிருந்து பார்த்தசாரதி மைந்தனே, உன்னை பார்க்க வேண்டியே தவமிருந்து இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை சொல்லி அருமை அன்பனாம் பாவை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
ஓம் சத்தியமான பொண்ணு 18ஆம் வழி ஓம் படிக்குரிய நாதனே ஓம் படி மீது வீற்றிருப்பவரே ஓம் சுவாமியே. விப்ரபூதம் விஸ்வமங்யம் விஷ்ணுபம்போ பிரியம் சுகம் சித்த பிரசார நிரலம் சாஸ்தாரம்.
இந்த இருமுடி கட்டுற அந்த இது முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்ததாக இங்கே வந்திருக்கக்கூடிய கோயிலுக்கு வர பக்தர்கள் அதே மாதிரி சாமிமார் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னதானம் ஒன்று கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஐயப்ப மலைக்கு வந்து போகிறதுக்கான எல்லா விஷயங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வரக்கூடிய ஆட்கள் இந்த பக்கத்தில் இருக்க எல்லா மக்களுமே வந்து அன்னதானம் ஒன்று நடந்து கொண்டிருக்கு. அதுதான் வந்து இந்த கோயில் நடந்து கொண்டிருக்குது. ஸோ அதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா இருமுடி கட்டின அந்த ஐயப்பனோட உருவ சிலையெல்லாம் வச்சு அதில் வந்து அந்த இருமுடி கட்டுறது அப்படின்ற விஷயம் வந்து நடந்தது. பாருங்க, இதில் வந்து எல்லாருமே இப்போ ஊர் மக்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க. இலங்கை அந்த கொட்டப்பட்டு முகாமில் இருக்காக்களும் அதே மாதிரி இந்த கோயிலில் முடி கட்டக்கூடிய சாமிமாரும் வந்து இதில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இருமுடின்னு சொல்லி இப்போ நீங்கள் பார்த்தீங்க தானே, அதெல்லாம் கட்டி கட்டி வச்சிருந்தாங்கல்ல, அந்த இருமுடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு சுவாமிகளுக்கு எடுத்துட்டு திரும்ப வந்து அவங்க இறக்கி வைக்கிறாங்க சில டைமில். ஸோ அந்த இருமுடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாரியம்மன் கோயிலுக்குள்ளே தான் வந்து இப்போ இறக்கி வச்சிருக்காங்க. இந்த அன்னதானம் முடிஞ்ச பிறகு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க எல்லாருமே வந்து இந்த இருமுடியில் திரும்ப எடுத்துக்கொண்டு அதுக்கப்புறம் ஐயப்ப மலைக்கு போகிற யாத்திரையை வந்து ஆரம்பிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பகவதியே தேவனே தேவியே ஈஸ்வரனே ஈஸ்வரியே சுவாமி மாரே ஐயப்ப மாரே தேவன் மாரே தேவி மாரே இருமுடி கட்டு Sabarimalai க்கு.
மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் இப்போ கிட்டும்.
சரணமையப்பா, சரணமையப்பா.
ஃபோக்கஸ் கரெக்டா இருக்கா? கேமரா மாறுறான் சாமி. தீப்பெட்டி இருக்கா?
தீப்பெட்டியா? இந்த எடுக்கலாம் சாமி, இந்த பற்ற வைக்கணும். இதில் ஒன்று பற்ற வைக்கணும் சாமி. Sabarimalai பயணத்தோட முதலாவது வீடியோ இந்த வீடியோ போட்டிருக்கோம். இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு வந்து இப்போ திருச்சியில வந்து இருமுடி கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயப்ப சுவாமிகள் வந்து இலங்கையில இருந்து அந்த சுவாமியோட தான் நம்ம நிற்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாருமே வந்து கட்டாயமாக அந்த எப்படி இருமுடி கட்டுறாங்க, அதே மாதிரி Sabarimalai க்கு போகிறதுக்காக எப்படி தங்களை ஆயத்தப்படுத்துறாங்க, ரெடி ஆகிறாங்க அப்படின்றத பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த இருமுடி கட்டணும்னு பார்த்தீங்கன்னா அன்னதான நிகழ்வு ஒன்றையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தொடர்ச்சியாக ஐயப்ப மலைக்கு போய் அவங்க வந்து ஜோதி பார்க்குற வரைக்கும் எல்லா விஷயங்களையுமே நம்மளோட காணொலிகளை தொடர்ச்சியாக தரப்போகிறோம். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி Sabarimalai பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாலும் இந்த வீடியோ சீரிஸை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை Sabarimala யை பற்றி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னொரு நல்ல வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும்.
சுவாமி.